Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு Madavai மீன், Manalai மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய Mullet Fish பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீனை வந்து சென்னையில் பார்த்திங்கன்னா Madavai அப்படின்னு சொல்கிறாங்க, Madavai மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் தமிழகத்தில் Manalai மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மணலை அப்படின்னா அது வந்து மண்ணோடு இருக்கிறதுனாலே என்னது தெரியல, அதுக்கு பேர் மணலை. இந்த மீனோட தன்மை பார்த்திங்கன்னா வந்து அது பாசிகளையும் மண்ணுகளையும் சாப்பிடக்கூடியது. அந்த கடலோட அடிப்பரப்பில் தான் இருக்கக்கூடிய மீன்கள் தான். அதனால் இதுக்கு வந்து அதனுடைய குடலில் வந்து சின்ன சின்ன புழுக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்தது கிடையாது, ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுறோம். ஒரு தடவை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி பார்க்கணுன்னு வச்சுருக்கிறேன். அந்த குடலில் அதனுக்குடைய புழுக்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. பெரும பெரும்பாலும் மீனவ பகுதிகளில் இந்த மீனை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பெரியவங்க நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். இதனுடைய ருசி சிமிலராக வந்து இந்த பறவை கோலா மீன் இருக்குது தெரியுமா, அந்த மீனோட ருசியை ஒத்து இருக்கும். விலையும் கூட கிலோ இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்ப விலை கூட, அயல் அயலைக்கு ஈக்குவலான ஒரு ரேட்டு அல்லது அயலை விட விலை கம்மியாக அப்படின்னு சொல்லலாம். ருசியும் பார்த்திங்கன்னா அயலை விட கொஞ்சம் ருசி குறைவாக தான் இருக்கும். குழம்பை விட ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மீன் சின்ன மீனாக இருந்தால் கூட நம்ம வந்து இப்போ அயலை மீன், சங்கரா மீன்லாம் முழுசாக மசாலா போட்டு வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்ல. ஆனால் இந்த மீனை வந்து நம்ம முழுசாக என்ன தான் கீரல் போட்டு மசாலா போட்டு வறுத்தாலும் மசாலா அவ்வளோ உள்ளே இழுக்காது. அதனால் துண்டு போட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. சின்ன சின்ன துண்டுகளாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, துண்டு போட்டே வாங்கிட்டு வந்துடுங்க. அதனுடைய வயிற்று பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. குடல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுங்க. மற்றபடி பெரியவங்க சாப்பிட்லாம். தினம் சாப்பிட தகுந்த மீன். குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு பிறகு வந்து கன்சீவாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் தர வேண்டாம். மற்றபடி எல்லாருமே இந்த மீன்களை சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் இதில் நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இதே சங்கரால கூட வந்து சைடு முள்ளெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல நமக்கு, அந்த மாதிரி இருக்காது. ஒரு அயலை மீனுக்கு இணையாக ஒரு நடுமுள் மட்டும்தான் இருக்கும். செதில்கள் நிறைந்த மீன். செதில்கள் நிறைந்த மீன் அப்படின்னாலே வந்து எண்ணெய் சத்து குறைவாக இருக்கக்கூடிய மீனாக தான் இருக்கும். எண்ணெய் சத்து குறைவாக இருக்க மீன் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று சில்வர், ஒன்று வந்து சில்வர் கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரே கலரில் இருக்கும். கிரே முல்லட்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஒயிட் முல்லட்னு சொல்கிறாங்க. சில பகுதிகளில் ச அதாவது நம்ம ஊர்களில் இன்னும் இது வளர்ப்பு மீன்கள் வர்றது கிடையாது. கடலில் கிடைக்கக்கூடிய முல்லட் ஃபிஷ் மட்டும்தான் கிடைக்கிது. சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா முல்லட் ஃபிஷ்ஷு நல்லாவே கன்சியூம் பண்ணுறாங்க, அது கல்டிவேட் பண்ணுறாங்க, வளர்க்குறாங்க. கடலில் கிடைக்கிறதுக்கு ஈக்குவலாக வளர்ப்பு மீன்களும் இது வந்து சப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சர்வே சொல்கிறாங்க. நீங்கள் போய் பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நானுமே அங்கேருந்து தான் பாதி இன்ஃபர்மேஷன் எடுப்பேன். பாதி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா சொன்னது கேட்டு வளர்ந்தது அதை நான் உங்களுக்கு தருவேன். அப்படி தான் நம்ம ஊர்களில் இது வந்து கடல் மீன் மட்டும்தான் கிடைக்கிது. Madavai மீன், Manalai மீன் அப்படின்னாலே கடலில் கிடைக்கக்கூடிய மீன் தான். இங்கே இன்னும் கல்டிவேட் பண்ணக்கூடிய மீன்கள் வரல.
அதனால் தைரியமாக கடல் மீன் தான் நம்ம மடவை மீன் வாங்கி சாப்பிட்லாம். கிலோ இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கும். கூறு வச்சுருந்தா கூட நீங்கள் அதை கணிச்சிட்டு கேளுங்க. ஒரு அரை கிலோ தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நூறுரூபாய்க்கு கேளுங்க. ஒரு கிலோ இருக்குன்னா இரநூறுபாய்க்கு கேளுங்க. பெரும்பாலும் இது வந்து கூறுகளில் வச்சு விற்பாங்க. இங்கே நம்ம வானகர மார்க்கெட்லேயும் கூட கிடைக்கும். இந்த மீனை பற்றி கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்குறேன். அதுவும் இல்லாமல் இந்த மீனை ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து அயலை சங்கராலாம் கிடைக்கல, வேறு ஆப்ஷன் இல்லை, இந்த முல்லட் மீன் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நான் இந்த மீன் வாங்குவேன். இதே இது எனக்கு அயலை சங்கரா ம மற்றபடி சின்ன மீன்களில் வேறு என்னது பாறை இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா இது கொஞ்சம் ருசி குறைவாக தான் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். வேறு வாய்ப் வாய்ப்பே இல்லை நமக்கு இந்த முல்லட் ஃபிஷ் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நான் இது தான் வாங்கிட்டு வருவேன். இந்த மாதிரி தான் நான் சூஸ் பண்ணுவேன். நீங்களும் ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் மற்றபடி அவியல் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் நல்லா இருக்காது. கறி ஃப்ரை ரெண்டுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் கறியை விட ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வந்து ஃபில்லட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்து நல்லா கிறிஸ்பி ஃப்ரை, நல்லா கேஎஃப்சி சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணுவாங்களே அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் அது நல்லாயிருக்கும். அதே போல் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுதான். அதுவும் இல்லாமல் கட்லெட்டுக்கு எல்லா மீனுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் வேக வச்சு அதனுடைய ஃப்ளெஷ்ஷை எடுத்தாச்சு அப்படின்னாலே நீங்கள் கிழங்கு போட்டு கட்லெட் பண்ணுறதுக்கு ஃபிஷ் கட்லெட்டுக்கு எல்லா மீன்களுமே நல்லா தான் இருக்கும். ஒரு சில மீன்கள் தான் நல்லா இருக்காது. அது என்ன மீன்கள்ன்றது நான் அந்தந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.